ஒரு 10 லட்சம் வச்சுக்கிறவர், ஒரு அரை கிரவுண்ட் இடம் வச்சுக்கிறவர் வீடு கட்டி போக முடியுமா?
இப்படி பண்ணலாம். என்னன்னா முக்கியமாக ஸ்கெல்டன்ற ஸ்லாவை போட்டு அவுட்ரு வாலை மட்டும் கட்டிட்டு அவரு குடியிருப்பு மாதிரி யூஸ் பண்ணிட்டு உள்ளார போயிடலாம். அதாவது நெசசிட்டி பாத்ரூம் டாய்லெட்ஸ் மட்டும் டோரை ப்ரொவைட் பண்ணிட்டு ஒரு பெரிய ஹாலாக வச்சு உள்ளார போயிட்டு அவருக்கான வருமானத்தை அதிகப்படுத்தி கொண்டோ இல்லை வேற ஏதாவது பொருளாதார சோர்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு அவர் பகுதி வேலையாக செஞ்சுக்கலாம்.
கட்டுமானம் துறை சார்ந்த பல்வேறு அமைப்புகளில் இருக்கிறீங்களே, கிரீக் மாதிரி போன்ற அமைப்புகளில் அதனுடைய செயல்பாடு பொறியாளர் சமூகத்துக்கு வந்து அந்த அமைப்புகள் எது மாதிரியான உதவிகள் பண்ணுது?
கட்டுமானத்தினுடைய புது வரவுகள் என்ன, கட்டுமானத்தினுடைய இப்போ ரூல்ஸ் என்ன, கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்க அது, அதே மாதிரி என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் புதுசாக வந்திருக்கு, அதே மாதிரி நாலேஜஸ் இப்போ புதுசாக என்னென்ன, அதாவது வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல் ஆகட்டும் இல்லை கெமிக்கல் ஐட்டம்ஸ் ஆகட்டும் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அது, அதுக்கப்புறம் வேறு வேறு புது புதுவான கட்டுமானங்கள் எந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, அது எல்லாமே நாங்கள் ஷேரிங் பண்ணுறதுனால இன்னொன்று எங்களுக்கு லேபர் ஷார்ட்டேஜ் ஏதாவது இருக்குது இல்லை வேறு பொருள் ஷார்ட்டேஜ் இருக்குன்னா அதுக்கு வந்து நாங்கள் ஷேரிங் பண்ணிக்கிறதுக்கு இது எல்லாமே இந்த சங்கத்தின் மூலியமாக நடக்குது.
அது படிச்சுட்டு வரவங்களுக்கு எது மாதிரியான தொழில் வாய்ப்புகள் இருக்குது?
சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்த எந்த பொறியாளருமே கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் எந்த உயரத்தையும் அடலாம். மற்ற பொறியாளர்கள்லாம் வந்து ஒரு சமயத்தில் ஏறும் இறங்கும். இது வந்து நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான இது ஒன்லி ஏற்றமாக தான் இருக்கும் ஒழிய குறைவாகவே இருக்கவே இருக்காது. ஒவ்வொருத்தரும் ஒரு இன்ஜினியர் படிச்சுட்டு மற்ற இன்ஜினியர்லாம் அவங்களுடைய வாழ்வாதாரம் மட்டும்தான் வந்து தரம் உயரும். ஆனால் நம்ம படிச்சுட்டு நம்ம ஒர்க் பண்ணுறப்ப நமக்கு கீழே இருக்கிற அந்த மக்கள் எல்லாரையும் வளர வைக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தா 250 ஸ்டேக் ஹோல்டர்ஸை வந்து நம்ம ஒரு இன்ஜினியர் தான் வந்து வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துறார்.
நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வீடு ஓனர்களுக்கும் கட்டி கொடுக்குற பொறியாளராக இருக்கட்டும் மேஸ்திரிகளுக்கும் அந்த சாவி ஒப்படைக்கும் போது 90% பிரச்சனைகளே வருது. அது எந்த பிரச்சனை வருது, ஏன் அது மாரி வருது? முதல்ல பேசிக்கிறாங்க, ஒப்பந்தம் போடுறாங்க, இருந்தாலும் அடுத்து சார் இதெல்லாம் எங்களாண்ட சொல்லலை சார், இதை சேர்த்து விட்டார் சாருன்னு இவங்க ஹவுஸ் ஓனர் சொல்கிறாங்க. இல்லைல்லாம் இப்போ ரேட்டு ஏறி போச்சு அதெல்லாம் நான் கேட்குறோன்ற மாதிரி நிறைய 90% பிரச்சனைகளாலேயே முடியுது. அதுக்கு என்ன தீர்வு?
ஒரு பெஸ்ட் டிசைனிங் கான்செப்ட் ஒரு பேப்பர் மூலியமாகவே நம்ம ஒரு டிராயிங் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அந்த முறைகளை வந்து கரெக்டாக நம்ம முடிவு பண்ணிக்கணும். ரெண்டு பேரும் மியூச்சுவலாக உட்காந்து இதுதான் பண்ண போகிறோம், இதுதான் ஃபினிஷிங் வரப்போகுது, இதோட செலவினங்கள் இதுதான் அப்படின்னு ஃபைனல் பண்ணிட்டு பேசிக்கணும். ஒரு தாட்டிக்கு ரெண்டு தடவை ஒரு பொருளை நம்ம வாங்க போகிறதுக்கு முன்னாடி எத்தனை தாட்டி யோசிச்சு வாங்குறோமோ அதே மாதிரி நம்ம ஒரு ஒர்க்கை செய்யறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு செஞ்சோம்னா எந்த விதமான மாற்றங்களும் வர சான்ஸ் இல்லை. மேக்சிமம் பொருள், அதாவது கட்டி கொடுப்பவர் கட்டி பெறுபவர், அதாவது கிளைண்ட்டு அண்ட் கான்ட்ராக்டர், அவங்க இருவர் மட்டுமே நிறைய இதில் உட்காந்து பேசணும். இன்டர்மீடியட்டாக வேற யாரையாவது கொண்டு வந்து எங்கள் வீட்டில் அந்த மாதிரி செஞ்சாங்க, உங்கள் வீட்டில் அப்படி செஞ்சாங்க, எங்கள் மாமா வீட்டில் அப்படி செஞ்சாங்க அப்படின்ட்டு அந்த கம்பேரிசன் பண்ணவே கூடாது. உனக்கு என்ன தரம் வேணும் என்பதை நீங்கள் பார்த்து ஃபைனல்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்டு செஞ்சால் எந்த பிரச்சனையும் வராது. நிறைய இடங்களில் வருவது என்னன்னா நடுவில் வரவங்க தான் வந்து பிரச்சனையை அதிகப்படுத்திட்டு போறாங்க. அது தவறு கிடையாது, ஆனால் அவங்க அனுபவம் வேற.
அவங்க வந்து அவங்க வீட்டு அனுபவத்தை கொண்டு இங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஆனா இங்க என்ன சுச்சுவேஷன்றதை வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பேசினாங்க, என்ன மாதிரி ஃபைனலைஸ் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டாங்க, எது வரையும் கொண்டு வந்திருக்கிறாங்கன்றதை அவங்க பார்க்கறது கிடையாது. நடுவில் வந்து அவங்க ஆலோசனைகளை சொல்றாங்க இல்லையா, அவங்களுடைய அனுபவத்தை சொல்றாங்க இல்லையா, இங்க இருக்கிறதுக்கான தீர்வை சொல்றதில்ல. அது தவிர்த்தாலே அதிகபட்ச பில்டிங் வந்து நல்லபடியாக முடிக்கலாம். மேக்சிமம் என்னன்னா ஓவர் கமிட்மெண்ட்ஸ், ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய ஒப்பீனியனாக சொல்றேன். ஜென்ரலாக
ஒரு கட்டடம் கட்டுறான்னா மினிமம் இன்னைக்கு ஒரு 20 லட்சம் ஆகுன்றாங்க ஒரு அரை கிரவுண்டில். அவர்கிட்ட ஒரு 10 லட்சம் தான் இருக்குது. நான் கடன் வாங்கி கட்டக்கூடாது, ஆனால் நான் ஒரு வீடு கட்டி நான் குடி போகணும், சொந்த வீடு வேணும். இன்னும் ஒரு 10 லட்சம் வச்சுக்கிறவர், ஒரு அரை கிரவுண்டு இடம் வச்சுக்கிறவர் வீடு கட்டி போக முடியுமா?
இப்படி பண்ணலாம். என்னன்னா முக்கியமா ஸ்கெல்டன்ற ஸ்லாவை போட்டு அவுட்டர் வாலை மட்டும் கட்டிட்டு அவரு குடியிருப்பு மாதிரி யூஸ் பண்ணிட்டு உள்ளார போயிடலாம். அதாவது நெசசிட்டி பாத்ரூம் டாய்லெட்ஸ் மட்டும் டோரை ப்ரொவைட் பண்ணிட்டு ஒரு பெரிய ஹாலா வச்சு உள்ளார போயிட்டு அவருக்கான வருமானத்தை அதிகப்படுத்தி கொண்டோ இல்லை வேற ஏதாவது பொருளாதார சோர்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு அவர் பகுதி வேலையா செஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்க தான் இருக்க போறாங்க. ஏன்னா மேக்சிமம் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இது வேற யாரோ இல்லை, அவங்களுக்கான பொருள்ன்றப்ப அவங்க பகுதி பகுதியாக கட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே மேக்சிமம் எல்லாமே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்ன்ற ஸ்கெல்டன் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் பண்றப்ப அந்த பீமோ அந்த இதுவோ இடைவெளி விட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணி நம்ம பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து கட்டி கொள்பவருடைய, அதாவது வீட்டு ஓனருடைய மனநிலையை பொறுத்தா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 20 ஆண்டுகளுக்கு முன்னே எனக்கு தெரிஞ்ச ரொம்ப வெல்விஷர்லாம் என்ன பண்ணிருக்காங்க, வீடு எதுவுமே ஃபினிஷிங் பண்ணாம ஸ்லாப் போட்டு அவுட்டர் வாழை மட்டும் கட்டிட்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணிக்கிட்டாரு. பாத்ரூம் டாய்லெட் மட்டும் டோரை போட்டு குடி போயிட்டார். அதுக்கப்புறம் அவருடைய வருமானம் வர வர என்ன பண்ணாரு, ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ்லாம் முடிச்சுக்கிட்டு ஒரு 5 ஆண்டு காலம் எடுத்துக்கிட்டாரு. 5 ஆண்டு காலம் முடிச்சிட்ட பிறகு அவர் வீடு வந்து வேற லெவல்ல மாறிடுச்சு. அவருடைய வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு, அதை மாத்திக்கிட்டாரு. இதுதான் கரடியான முடிவு.
கட்டுமானம் துறை சார்ந்த பல்வேறு அமைப்புகளில் இருக்கிறீங்களே, கிரீக் மாதிரி போன்ற அமைப்புகளில் அதனுடைய செயல்பாடு, அதனுடைய உங்களுடைய பங்களிப்பு, அது வந்து இந்த சமூகத்துக்கு, அந்த தொழில் முனைவர் குறிப்பாக பொறியாளர் சமூகத்துக்கு வந்து அந்த அமைப்புகள் எது மாதிரியான உதவிகள் பண்ணுது?
ஆக்சுவலி மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனுடைய தலைவராக நான் இருக்கிறேன். அது இல்லாமல் கட்டுமானம் மற்றும் மனிதர்கள் கூட்டமைப்பில் மாநில இணைச் செயலாளராக இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டிடியூட் ஆஃப் வேல்யூஸ்னுடைய அமைப்பில் வந்து சென்னை பிரான்ச்சினுடைய எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக இருக்கிறேன். இந்த 3 அமைப்புகளில் இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம RPM ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எங்களுடைய பர்சனல் ட்ரஸ்ட்டு, அது வந்து அதுவே நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இந்த 4 விதமான அமைப்புகளிலையும் நான் இணைந்து பணியாற்றிருக்கேன். அது இல்லாமல் கட்சி சார்பாக இருக்கணும்னா தமிழ்நாடு தொழிலாளர்கள் விவசாயிகள் கட்சியில் மாநில அமைப்பு செயலாளராக இருக்கிறேன். இது எப்படின்னா, எனக்கு ஒரு தொழில் தொடங்கின உடனே எனக்கான புரிதல் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நான் வந்து master of engineering construction engineering படிச்சிருந்தாலும் எனக்கான தொடர்புகளுக்கும் கம்யூனிகேஷனுக்கும் வந்து வித்தியாசம் இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், சங்கம் சார்பாக யாராவது இருந்தால் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு கட்டுமான பொறியாளர் சங்கத்தில் இணைஞ்சேன் 2013. அதுக்கப்புறம் படிப்படியாக வளர்ந்து தான் இந்த சங்கத்தினுடைய தலைவராக கடந்த 1.5 ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கிறேன். எங்களுடைய சங்கத்தில் ஒரு 110 மெம்பர்ஸ் இருக்காங்க. எல்லாமே கட்டுமான பொறியியல் படித்த பட்டயம் மற்றும் பட்ட மாஸ்டர் டிகிரி படித்தவங்க இருக்கிறாங்க. 3 அமைப்பு இருக்காங்க. இது எப்படின்னா நமக்கு என்னன்னா ஒரே ஒரு அதாவது குதிரை இது கட்டின மாதிரி தான், என்ன சொல்லுவாங்க, சேனம் கட்டின மாதிரி ஒரே பாதையில் போயிட்டு இருப்போம். நம்ம ஒர்க் எடுத்திருப்போம், வேலை செஞ்சிருவோம், முடிஞ்சிருவோம். அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் புதுசாக உருவாகிறத வந்து நமக்கு தெரியாது. இப்போ நம்ம சங்கம் மூலியமா இருக்கிறப்பனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கும். ஏன்னா ஒன்று சொல்லுவாங்க, எல்லாருடைய அனுபவத்தையும் நம்ம வாழ முடியாதுன்ட்டு. ஒவ்வொருடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறப்ப அவங்க அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணாரு, அதுல இருந்து எப்படி வெளியில வந்தாருன்றதை எங்க சங்கத்துல சேர்ந்த பிறகுதான் நாங்க உணர ஆரம்பிச்சோம். அப்போ என்ன பண்ணோம்னா அதுக்கான தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிச்சது. நிறைய விஷயங்களை வந்து எல்லாரும் எடுத்த உடனே கம்ப்ளைண்ட், இன்ஜினியர் வந்து சம்பாதிச்சிட்டார் நிறைய சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. அந்த சமயத்துல வந்து போலீஸ் அவங்க என்ன சொல்லுவாங்க, யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்க வந்து சரியா இருப்பாங்கன்ற ஒரு முடிவுல அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்குவாங்க. அவங்க சிஎஸ்ஆர் தான் பதிவு பண்றாங்க, போலீஸும் அவங்க சொல்ல முடியாது. அவங்க தகவல் கொடுத்த உடனே அவங்க சிஎஸ்ஆர் பதிவு பண்ணிடுவாங்க. அப்ப நம்ம போய் அங்க எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நமக்கான அனுபவங்களோ அந்த புரிதலோ இருக்காது. அப்ப நம்ம சங்க மூலியமா போறப்ப அவங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கும். எந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வந்தது, அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணாங்க, எந்த மாதிரி அவரு தப்பா நினைச்சுக்கிட்டாரு கிளைண்ட் அப்படின்றதெல்லாம் புரிதல் இருக்கிறப்ப அதை சால்வ் பண்றது சங்கங்கள் மூலியமா போனப்ப புரிதலா இருந்துச்சு. நாங்களும் அதுக்கான பயிற்சிகள் கொடுக்குறோம். இந்த மாதிரி நீங்க எல்லாத்துக்கும் அக்ரிமெண்ட் போடுங்க, ஐட்டம் ரேட் அரைவ் பண்ணிட்டு அதுக்கான ஸ்கொயர் ஃபீட் ரேட் கொடுங்க. அதே மாதிரி டெக்னிக்கல் செமினார் சங்கங்கள் மூலியமா நாங்கள் மாதத்துக்கு ஒரு முறை டெக்னிக்கல் செமினார் கொடுக்குறோம். அதாவது கட்டுமானத்தினுடைய புது வரவுகள் என்ன, கட்டுமானத்தினுடைய இப்போ ரூல்ஸ் என்ன, கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்க அது, அதே மாதிரி என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் புதுசாக வந்திருக்கு, அதே மாதிரி நாலேஜஸ் இப்போ புதுசாக என்னென்ன, அதாவது வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல் ஆகட்டும் இல்லை கெமிக்கல் ஐட்டம்ஸ் ஆகட்டும் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அது, அதுக்கப்புறம் வேறு வேறு புது புதுவான கட்டுமானங்கள் எந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, அது எல்லாமே நாங்கள் ஷேரிங் பண்ணுறதுனால இன்னொன்று எங்களுக்கு லேபர் ஷார்ட்டேஜ் ஏதாவது இருக்குது, இல்லை வேறு பொருள் ஷார்ட்டேஜ் இருக்குன்னா அதுக்கு வந்து நாங்கள் ஷேரிங் பண்ணிக்கிறதுக்கு இது எல்லாமே இந்த சங்கத்தின் மூலியமாக நடக்குது. அது இன்னொன்று என்ன சொல்லணும்னா, இப்போது கட்டுமானத்தில் வந்து என்னென்ன விலைகள் வந்து வீதாச்சாரம் இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும். அந்த விலை வீதாச்சாரத்தை குறைக்கணும், இல்லை வேற ஏதாவது நம்ம ஐடியா கிடைக்கணும்னா நம்ம ரெண்டு பேரும் ஷேரிங் பண்ணிக்கிறது. சங்கத்து மூலியமாக என்ன பண்ணுறோம், எங்கே விலை கம்மியாக கொடுக்குறாங்க அதை ஐடென்டிஃபை பண்ணி எங்கள் பொறியாளர்களுக்கு நாங்கள் அதை கைட் பண்ணுறோம். அதே மாதிரி எங்களுக்கான சப்ளையர் வரப்ப என்ன பண்ணுறாங்க, சார் உங்கள் சங்கம் மெம்பர்கள் யார் வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட விகிதம், குறைந்தபட்சம் ஒரு 5% 10% நாங்கள் டிஸ்கவுண்ட்டில் தரோம். ஏன்னா நாங்கள் வெளியில் போய் தேடி ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சங்கத்து மூலியமாக வராங்க அப்படின்றப்ப எங்களுக்கு ஒரு நோன் சோர்ஸ் ஆகிடுது. மேக்ஸிமம் சங்கத்துலேருந்து வந்தாங்கன்னா அவங்க வந்து கரெக்டான விலை கொடுத்து வாங்கிட்டு போவாங்க, நமக்கான பேமெண்ட் கரெக்டாக கிடைக்குன்றது எங்களுக்கு ஆயிடுன்னு சப்ளையரும் ஹாப்பி. ஆனால் ரெண்டு விதமான இடைவெளியும் குறைக்கிறோம். இன்னொன்று லேபர்ஸ் ப்ராப்ளம்ஸ். லேபர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அவங்களும் அதே ஒரு கமிட்மெண்ட்ல வந்து வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. முடிக்கிறப்ப ஏதாவது இஷ்யூ வந்துட்டு இருக்கும். நம்ம இந்த மாதிரி கட்டுமானம் மற்றும் மனதில் கூட்டமைப்பு அமைப்பு இருக்கப்ப அந்த கூட்டமைப்பில் பொறியாளர்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ப்ரொமோட்டிங் பண்ணுறவங்க, கான்ட்ராக்டர்ஸ், அதாவது நான் டெக்னிக்கல் கான்ட்ராக்டர்ஸ், லேபர்ஸ், இப்போ மேஸ்திரி அந்த மாதிரி இருக்கவங்க, இது எல்லாரும் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா கட்டுமான துறைக்கான அமைப்பாக அது இருக்குது. அந்த அமைப்பில் இருக்கிறப்ப அதில் இருக்கிற சின்ன சின்ன குறைகளையும் வந்து உடனே சால்வ் அவுட் பண்ணுறோம். ஏன்னா எல்லாருமே நோன் பர்சனாக இருக்காங்க. இப்போ நீ இந்த ப்ராப்ளம்னா இப்படி தான் இருக்கணும், ஏன் இப்படி மாற்றி போயிற அப்படின்றப்ப அவங்களுக்கு என்ன பண்ண, சரி சார் வந்து நாளைக்கு நான் போய் அந்த அமைப்பு மூலியமாக பார்க்கணும் அப்படின்றப்ப அந்த சின்ன சின்ன இஷ்யூவும் வந்து அவங்க குறைச்சிக்கிறாங்க. அதனால இந்த பஞ்சாயத்துன்ற அதிக பிரச்சனை வர்றதில்லை. மேக்சிமம் வந்து எதுவாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கான்ட்ராக்டர் எவ்வளோ தெரிஞ்சவங்களா இருந்தாலும் அதை வந்து அக்ரிமெண்ட் போட்டு ஒரு பேப்பர் எழுத்துப்பூர்வமாக செய்கிறது தான் பெட்ரு. அதாவது காரைக்குடி ஏரியாவில் ஒரு கதை சொல்லுவாங்க, வியாபாரத்தையும் உறவையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டோம்னா எந்த தொழிலும் செய்ய முடியாது, இருவருக்கும் மன வருத்தம்ன்ட்டு. அதனால அதை மட்டும் புரிந்து கொண்டு செய்தால் நம்ம சக்ஸஸ் ஆகலாம். அதே மாதிரி சங்கங்கள் வந்து எல்லாருக்கும் உதவிகரமாக இருக்கு. சங்க அமைப்பில் சேர்ந்து நம்மளோட டைமை கொஞ்சம் அது ஒரு சைட்டாக நினச்சிக்கிட்டு ஸ்பெண்ட் பண்ணோம்னா நமக்கான வளர்ச்சிக்கான உதவியாகவும் இருக்குன்றது என்னுடைய கருத்து.
இப்போ நிறைய படிச்சுட்டு வர இளைஞர்கள் வந்து அதுக்கான போதிய அனுபவம் இல்லை. முன்ன மாதிரி அந்த காலத்து ஜென்ரேஷன் மாதிரி ரொம்ப ஸ்பீடாகவும் ஒரு ஆர்வமாக செய்ய மாட்றாங்க. ஏன்னா அதுவும் குறிப்பாக சிவில் இன்ஜினியருக்குலாம் என்னப்பா ஒர்க்குன்ற மாதிரி அவங்க ஐடியை நோக்கி போகிறாங்கன்ற ஒரு செயல்பாடுகள் இன்றைக்கி நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்குது. அதேமாரி இந்த படிச்சுட்டு வரவங்களுக்கு எது மாதிரியான தொழில் வாய்ப்புகள் இருக்குது, அவங்க எப்படி தன்னை வளர்த்திங்கன்னா உங்களை மாதிரி பெரிய அளவில் வளர்ச்சி பெற முடியும்?
படித்து முடித்து வருகின்ற பொறியாளர்களுக்கு நல்ல ஒரு கேள்வி இது. ஆக்சுவலி எதுலேயுமே வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி அண்டு என்ன சொல்லுவாங்க, பொறுமை என்று அவசியன்றதை ஃபர்ஸ்ட் உணரணும். நான் ஆக்சுவலி 18 வயசில் நான் முடிச்சுட்டு எனக்கான உயரத்தை நான் வந்து ஒரு 40-42 வயசுல தான் அடைய முடிஞ்சிச்சு. அதுவும் ஒரு லிமிட் தான், இன்னும் அடைய வேண்டிய உயரங்கள் அதிகமாக இருக்குது. அதனால இந்த பொறுமை அவசியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொறியாளர்களுக்கான துறை அப்படின்றது சிவில் தான் முதல். சிவில் இருந்து பிரான்ச்சஸ் தான் ஆனது மற்ற எல்லா பொறியியலும். இது வந்து தாய் அமைப்புன்றதை சொல்லலாம். இந்த அமைப்பிலிருந்து வந்தது தான் மற்ற எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், கம்ப்யூட்டர், மற்ற எல்லா இன்ஜினியரிங்குமே, மெக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு நிறைய வந்துருச்சு. எல்லா அமைப்பும் இந்த இதுலேருந்து சிவிலிருந்து வந்தது தான். பொறியாளர்னு முதல்ல சொன்னால் 1980களுக்கு முன்னாடி சிவில் இன்ஜினியரை மட்டும்தான் சொல்லுவாங்க. அதுதான் வந்து தாய் பொறியாளர் அமைப்பு. இந்த சிவிலுக்கு எப்பயுமே வேல்யூ இருக்கு. நீங்கள் சொன்னால் அதாவது என்ன சொல்லுவாங்க, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த மூணு மஸ்ட்டு. அதை வந்து நீங்கள் மறுக்கவே முடியாது. இதில் இந்த மூணாவது இருக்கிறப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு வளர்ந்த நாடு என்று எவன் அறிவிக்கிறானோ அந்த நாடினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த நாடை வந்து வளர்ந்த நாடாக இருப்பாங்க. நம்ம அதிகபட்சமாக இந்தியாவில் வந்து அதிக கட்டமைப்புகள் இருக்கிறதுக்கு காரணம் சிவில் இன்ஜினியரிங் ஃபீல்டில் வெல்வர்ஸ்டாக இருக்கிறதுனால தான். அதனால் சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்த எந்த பொறியாளருமே கொஞ்சம் பொறுமையாக இருந்தா எந்த உயரத்தையும் அடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மற்ற பொறியாளர்கள்லாம் வந்து ஒரு சமயத்தில் ஏறும் இறங்கும். இது வந்து நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான இது ஒன்லி ஏற்றமாக தான் இருக்கும் ஒழிய குறைவாகவே இருக்கவே இருக்காது. ஒரு ஸ்டாண்டர்ட் தான். இன்னொன்று வந்துன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு இன்ஜினியர் படிச்சுட்டு மற்ற இன்ஜினியர்லாம் அவங்களுடைய வாழ்வாதாரம் மட்டும்தான் வந்து தரம் உயரும். ஆனால் நம்ம படிச்சுட்டு நம்ம ஒர்க் பண்ணுறப்ப நமக்கு கீழே இருக்கிற அந்த அடிமட்ட மக்கள் எல்லாரையும் வளர வைக்கிறோம். அதில் கிட்டத்தட்ட பார்த்தா 250 ஸ்டேக் ஹோல்டர்ஸை வந்து நம்ம ஒரு இன்ஜினியர் தான் வந்து வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துறார். அதாவது எஜுகேட்டட், நான் எஜுகேட்டட், ஒன்றுமே படிக்கல, அவன் வந்து உடல் உழைப்பு தகுதி தான் இருக்கிறான்னா அவனையும் நம்ம வாழ வைக்கிறது வந்து பொறியாளர்கள் மட்டும்தான். அதனால் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு எந்த காலத்துலேயும் வந்து வேலை இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவன் சோம்பேறியாக வீட்டில் படுத்திருந்தா மட்டும்தான் வேலை இல்லைன்னு சொல்ல முடியும் ஒழிய மற்றபடியான வேலைகள் இருக்குது. பொறுமையோடு நம்ம படிப்படியாக நம்ம கற்றுக்கிட்டோம்னா உயர்வு நிச்சயம், மாற்றம் எதுவும் இல்லை.
ஸ்ரீ கோகுலம் அசோசியேட்ஸ் மூலிமா நீங்கள் மேற்கொண்டு வரும் பணிகள் பற்றி.
ஆக்சுவலி நாங்கள் லோயர் மிடில் கிளாஸ்ன்றதை வந்து எங்கள் அப்பா அம்மா இருவரும் தான் வந்து எங்களை வந்து அப்பர் மிடில் கிளாஸ்ன்ற ஒரு ஸ்டேஜுக்கு உயர்த்தினது.
ம்
அவர் வந்து எயித்தோட அவருடைய படிப்பை நிறுத்திக்கிட்டாரு.
ம்
எங்களது ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி. அடுத்து வந்து எல்லாருமே படிச்சிருக்கணுன்ற முடிவோட தான் வந்து எங்களை அடுத்தடுத்து எங்கள் தங்கை அக்காவாகட்டும் இருவரும் வந்து காமர்ஸ் படித்து அவங்க திருமணம் ஆகிட்டு விட்டாங்க. இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து அதிகபட்சமாக படிக்கணுன்றத ஒன்று தான். வேலைக்கோ இல்லை என்னுடைய சம்பாத்தியத்தில் தான் குடும்பம் நடத்தணுன்ற மாதிரி எந்த கமிட்மெண்ட்டும் எனக்கு கொடுக்கவே இல்லை எப்பயுமே.
ம்
என்னுடைய பணம் கூட சம்பாதிச்சு ஃபஸ்ட்டு சம்பளம் கூட நீ உன் பேங்க்ல போட்டுக்கோ தான் சொன்னார்.
ம்
அந்த இதுல இருந்து வளர்ந்தனால ஒவ்வொருத்தரும் அடுத்த லெவலில் போகணும், எல்லாம் உன்னுடைய விருப்பம்னு சொல்லிட்டு பேக் போனாக இருந்தது என்னுடைய தந்தையார். அது என்னுடைய மாற்று கருத்தே கிடையாது.
ம்
அவர் வந்து என்ன சொல்லுவாங்க, 1997ல ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் நான் எடுக்கிறேன். அப்போ வந்து என்னிடம் காசு எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒரு 100 ரூபா மட்டும் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து வாங்கினேன்.
ம்
எதுக்குப்பா அப்படின்னாரு. எதுக்கு கேட்கல, சரி 100 ரூபா நான் கொடுத்துட்டாரு.
ம்
ஆனால் அந்த 100 ரூபா தான் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். அந்த ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல 100 ரூபா வாங்கிட்டு போயிட்டு அக்ரிமெண்ட் போட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 30,000 ரூபா வாங்கினேன்.
ஓ ம்
அதுதான் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் இது இலக்கா வந்தது.
ம்
ஒவ்வொன்றா படிப்படியாக நாங்கள் இதுக்கான மேம்பாடு தான் அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ ஸ்ரீ கோகுலம் அசோசியேட் வந்து பில்டிங் கிட்டத்தட்ட ஒரு 25 பில்டிங் கட்டியிருக்கோம் சென்னையில் மட்டுமே.
ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து திருநின்ற ஊர், அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்தோம்.
ம்
அது என்ன திருநின்ற ஊருன்றது ஆரம்பிச்சதுனால நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் இருக்குது.
ம்
எங்களில் வந்து நிறுவனம் வந்து மொத்தம் ஒரு 5 கேட்டகரியில் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது அப்ரூவல்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். கட்டுமானம் வந்து பிரதானம், அதுக்கான அப்ரூவல்ஸ் தேவைன்றனால மற்றவங்க கிட்ட போக வேணாம், நாங்களே அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இன்னொரு valuation, estimate preparation, PMC consulting ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இந்த 5 தரமான வீடுங்க ஒர்க்கும் பண்ணுறதுனால ஒர்க்கு எங்களுக்கு கண்டினியூவாக எல்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது ஒன்று.
ம்
அடுத்து வந்து எங்களுக்கு ப்ரொமோட்டிங்கிற ஒரு கான்செப்டை அடுத்து இலக்கா நிர்ணயிச்சிருக்கோம்.
ம்
OMRல ஒரு 2-3 இடம் பார்த்து வச்சிருக்கிறோம்.
ம்
அதை வந்து சரியான பங்குதாரர்களை இணைத்து கொண்டு ஒரு 5 ப்ராஜெக்டை வந்து ஆரம்பிக்கிறதுக்கான அடுத்த இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு ப்ராஜெக்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அடுத்த 25 வந்து ப்ரொமோட்டிங் ஆண்டாக இருக்குன்றத என்னுடைய இலக்கை நிர்ணயித்து பயணித்துக்கிட்டு இருக்கேன். இந்த சமயத்தில் என்னுடைய தாய் தந்தைக்கு நான் நன்றி சொல்கிறத கடமை நினைக்கிறேன். ஏன்னா அவர் இப்போ வரையும் வந்து அவருடைய ஏஜ் 77, அவருடைய ஓன் தான் சம்பாதிச்சு அவருக்கான செலவை பார்த்துட்டு இருக்காரு. எப்பயும் கேட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய செலவு நீ பார்த்துக்கோப்பா அப்படின்னு எனக்கு பேர்டன் வைக்கிறதில்ல. அதுவே எனக்கு கொஞ்சம் மனக்குறையா இருந்தாலும் அதை வந்து அவர் அதான் இப்போ கீப் பண்ணிட்டு இருக்காரு. என்னுடைய இலக்கு வந்து ப்ரொமோட்டிங், அதை வச்சு டெவலப் ஆகணும். என்னுடைய சார்ந்த அனைத்தையும் என்னையும் இணைத்து வளர்ச்சி அடைன்றது என்னுடைய அடுத்த இலக்கு. அதே மாதிரி என்னுடைய இந்த சிவில் டிபார்ட்மெண்ட் வர்றது வந்து என்னுடைய மாமா நாராயணசாமி அவர்கள் வந்து அவர் சிவில் இன்ஜினியர், அதனால் அவர் என்னையும் வந்து சிவில் இன்ஜினியராக இணைச்சி விட்டார். அதனால் அவருக்கும் இந்த சமயத்தில் நன்றி.
இதுவரை கட்டுமானம் துறை சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமாக விடையளித்த தங்களுக்கு நன்றி சார்.
Vanigamani வாசகர்கள் அண்ட் பார்வையாளர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.